நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்பசோடன் எட்டி டாக்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அழிந்தது அமெரிக்கா, அடுத்தடுத்து திவாலாகும் பெரும் நிறுவனங்கள், கதறும் ட்ரம்ப், கலக்கமடைந்து கிடக்கும் அமெரிக்கா மக்கள். பெரு நிறுவனங்கள் திவாலானா என்ன ஆகும் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். அதை நம்பி இருக்கின்ற சிறு மற்றும் குறு நிறுவனங்கள் திவாலாகும். அது மட்டும் இல்லாம எப்போதும் அமெரிக்காவில் ஒரு சட்டம் இருக்கிறது, எந்த நிறுவனங்கள் தொடங்கினாலும் சரி குறைந்தபட்சம் நாற்பத்தாறு சதவீதம் உள்நாட்டு மக்களுக்கு தான் வேலை வாய்ப்பை வழங்கணும் அந்த நிறுவனங்கள். அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு அடுத்தடுத்து பெரு நிறுவனங்கள் திவாலாவதனாலும் சிறு குறு நிறுவனங்கள் நஷ்டம் அடைவதனாலும் அங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போகுது. ரெண்டாவது, ஏற்கனவே வேலை செஞ்சவங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்க முடியாம தள்ளாடுறாங்க. அதனால வேலை வாய்ப்பு இன்மையும் பணவீக்க விகிதமும் அதிகரித்திருக்கிறது. பணவீக்க விகிதம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பொருட்கள் கம்மியா இருக்கும், விலைகள் அதிகரித்திருக்கும். அடாடா பொருள் கம்மியா இருக்குதே, என்ன விலையா இருந்தாலும் கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு மக்கள் நினைச்சாங்கன்னா மக்கள் கிட்ட பணம் இருக்காது. அதுதான் பணவீக்க விகிதம். இப்படி அமெரிக்காவே ஒட்டுமொத்தமாக அழிந்து கொண்டு இருக்கிறது. அதற்கான புள்ளி விவரத்தை நான் உங்களுக்கு பக்காவா தரப்போறேன் இந்த வீடியோவில். நீங்களே பாருங்க, ஒரு வருஷத்துல எத்தனை பெரு நிறுவனங்கள் திவாலா இருக்குது, எந்தெந்த துறையை சார்ந்த நிறுவனங்கள் திவாலா இருக்குது, எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். ஆனா ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் சரி செய்யாம உக்ரைன் ரஷ்யா போரை போய் நான் நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி இருக்கிறார். ஆனா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்து கொண்டிருக்குது. போர் நிற்கிற மாதிரி தெரியல, பேச்சுவார்த்தை அத்தனையும் தோல்வியடைந்து போயிடுச்சு. இது நான் சொல்லல, ட்ரம்ப் அவர்களே சொல்றாரு. ஜெலன்ஸ்கி அவர்களா இருந்தாலும் சரி, ரஷ்ய அதிபர் புட்டினா இருந்தாலும் சரி, எண்ணெயும் தண்ணியுமா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்னைக்கும் ஒட்டவே மாட்டாங்க. எப்படி எப்படியோ பேச்சுவார்த்தையை நான் பண்ணி பார்த்துட்டேன், சமரசத்துக்கு அழைத்து பார்த்துட்டேன், ஆனால் இந்த போரை நிறுத்தவே முடியாது, அடாவடி பண்றாங்க. ட்ரம்பா இருந்தாலும் சரி, ஜெலன்ஸ்கியா இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்குறாங்களாம். புட்டின் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்காம விடாப்பிடியா இருக்கிறாராம். அதனால இந்த போரை நிறுத்தவே முடியாது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டார். ஆனால் தாக்குதல் உக்கிரமடைந்திருப்பதனால ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் புட்டின் அவர்களை எப்படியாவது சந்தித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனா புட்டினை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிகாரிகள் மூலமாக தெளிவா சொல்லிட்டார், போர் நிறுத்தத்துக்கு தெளிவான திட்டமிடல் கிடையவே கிடையாது. நாம என்ன சொல்றோம், உக்ரைன் என்ன சொல்லுது, இது இரண்டையும் கருத்துல கொண்டு அமெரிக்கா இதுதான் திட்டம், இப்படிதான் செயல்பட போறோம் அப்படின்ற எந்த விதமான எண்ணமும் கிடையாது அவங்களுக்குள்ள.
அதனால சரியான திட்டமிடல் இல்லாதனால நாங்க போர் நிறுத்தத்துக்கு வரமாட்டோம் அப்படின்னு புட்டின் அவர்கள் சொல்லிட்டார். புட்டினை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் பகுதிகளை எவ்வளவு பிடிக்கிறோமோ அவ்வளவு நமக்கு அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து சூசகமா தெரிவித்திருப்பதனால அட்ரா ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போட்டோம், உக்ரைன் பல பகுதியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதலை வீரியமாக தொடுத்து கொண்டிருக்கின்றார். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் வந்து நேட்டோ நாடுகளுடன் இணையக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, ஐரோப்பிய நாடுகளோ இல்ல அமெரிக்காவோ போர் நிறுத்தத்தின் தருணத்துல ஆயுதங்கள் கொடுக்க கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா பேச்சுவார்த்தையானது ஆரோக்கியமா போகும். ஆனா இந்த பேச்சுவார்த்தைக்கு இடையில உக்ரைன் என்ன எதிர்பார்த்ததோ அதை மறைமுகமாக ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் செஞ்சு கொடுக்குறாங்க. இது புட்டினுக்கு ஏற்புடையதே இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, நேட்டோவுடன் இணைந்தாங்கன்னு வச்சுக்கலாம் உக்ரைனு, உக்ரைன் மீது யார் போர் தொடுத்தாலும் அமெரிக்கா மீது போர் தொடுத்ததாகவே கருதி அமெரிக்கா நேரடியா வந்து உக்ரைன் மீது போர் தொடுத்தவங்களை அடிக்கும். அதுதான் நேட்டோ அமைப்பினுடைய ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம். அதனால தான் கொள்கையிலும் சரி மதத்திலும் சரி வேறுபட்டு இருக்கக்கூடிய துருக்கி கூட வந்து பாத்தீங்கன்னா நேட்டோ கூட்டமைப்புல இணைஞ்சிருக்கிறது பாதுகாப்புக்காகவே. இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக உக்ரைன் கூட போய் நேட்டோ கூட்டமைப்புல இணைஞ்சதுங்க. ஆனா ரஷ்யாவுடைய அழுத்தத்தின் காரணமாக நேட்டோவுல நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டாரு. ஆனா கூடவே ஒரு கொசுறு என்னன்னு கேட்டீங்கன்னா, நேட்டோவுல இணைஞ்சினா உனக்கு எப்பேற்பட்ட பாதுகாப்பு கிடைக்குமோ அந்த பாதுகாப்பை வழங்க வேண்டியது அமெரிக்கா, அதற்கான ஆயுதங்களை தர வேண்டியது அமெரிக்கா, உங்க நாட்டு வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டியது கட்டாயம் அமெரிக்காவுக்கு வருது. ஆனா ஆயுதங்கள் வாங்குவதா இருந்தாலும் சரி, பயிற்சி அளிக்க தேவைப்படுகின்ற காசா இருந்தாலும் சரி, ட்ரோன் தயாரிக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் ஐரோப்பிய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கும். இப்படி ஒட்டுமொத்த பணத்தையும் உக்ரைனுக்கு கொடுத்து, உக்ரைனானது அமெரிக்காவுக்கு பணத்தை கொடுத்து அங்க ஆயுதங்களையும் ரெண்டாவது பயிற்சிகளையும் உக்ரைனுக்குள்ள தந்து, சோ நேட்டோவுல எந்த அளவுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்க முடியுமோ அதே மாதிரியான ஒரு பாதுகாப்பு கவசத்தை வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனுக்குள்ள உருவாக்குவாங்க. ஆனா ரஷ்யா என்ன சொல்லுது, இந்த உக்ரைனுக்கு எங்களால தான் அச்சுறுத்தல், நாங்களே வந்து பாத்தீங்கன்னா அமைதி ஒப்பந்தத்துக்கு பிறகு உக்ரைன் மீது போர் தொடுக்க மாட்டோம் என்று உத்தரவாதம் அளிக்கின்ற பொழுது எதற்காக ஐரோப்பிய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கணும், அதுக்கு ஆயுதங்களையும் பயிற்சிகளையும் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா கொடுக்கணும், ரெண்டாவது ட்ரோன் தயாரிப்பினுடைய கேந்திரமாக உக்ரைனை ஏன் மாத்தணும்? அப்போ ரஷ்யாவை நீங்க கடைசி வரைக்கும் நம்பல, நீங்க உக்ரைனை வந்து பாத்தீங்கன்னா எங்க பக்கம் சேர்த்து விட்டுருங்க, நேட்டோவுடன் சேர்த்துக்காதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். அப்போ எங்க மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, நாங்க தாக்க மாட்டோம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு பிறகு போர் நிறுத்தத்துக்கு பிறகு என்று சொல்லுகின்ற வார்த்தையை நீங்க நம்ப மாட்டீங்க, அவ்வளவுதானே. அப்படின்னும் பொழுது நான் ஏன் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கவே மாற்றாருங்க. அதனாலதான் ட்ரம்ப் தன்னுடைய முயற்சியை சுத்தமா கைவிட்டுட்டேன், ஏப்பா இவனுங்களை வந்து சமாதானப்படுத்த முடியாது அப்படின்னு தெளிவாகவே சொல்லி போட்டாரு.
இப்படி பல மணி நேரம் பல நாட்கள் ரஷ்யா உக்ரைன் போற நிறுத்தத்துக்காக பாடுபட்ட நம்ம ட்ரம்ப் அவங்க நாடு திவால் ஆகிட்டு வருது, பெரிய பெரிய கம்பெனிகள் திவால் ஆகிட்டு வருது. அந்த விஷயத்தை அவரு கவனிக்க தவறிட்டாரு. ஒரு புள்ளி விவரத்தை சொல்றோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டுலயே வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அடுத்தடுத்து திவாலாகி கொண்டே வந்ததுங்க. அப்போ திவாலாகக்கூடிய சதவீதம் நாற்பத்தோரு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலகட்டம், அந்த தருணத்துல நிறைய கம்பெனிகள் திவாலாச்சு. ஆனா நம்ம ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற தருணத்துல நாற்பத்தோரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரித்திருக்குது பெரும் கம்பெனிகள் திவாலாகிறது. இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுக்கு மூலப்பொருள் கிடைப்பது அரிதா இருக்குது. ரெண்டாவது, பல நாடுகளுக்கும் வரி விதித்ததுனால அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுகின்ற போது கூடுதலாக பணம் கொடுத்துதான் மூலப்பொருட்களை ஏற்றுமதி பண்றதா இருந்தாலும் பண்ண வேண்டியதா இருக்குது. அப்போ கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் இறக்குமதி செய்கின்ற போது மற்ற நாடுகள்ல இருந்து அதிக காசு கொடுத்து இறக்குமதி பண்ணணும். அதனால் ஏப்ரல் மாதத்தில் இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனிகள் திவாலா இருக்குது. குறிப்பா சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் காலாண்டுல மட்டுமே வந்து முன்னூத்தி எழுபத்தி ஓரு பெரு நிறுவனங்கள் திவாலா இருக்குது. ஜூன் மாதத்துல மட்டுமே வந்து அறுபத்தி மூன்று பெரு நிறுவனங்கள் திவாலா இருக்குது. அது மட்டும் இல்ல, ஜூலை மாதம் சென்ற மாதம் மட்டும் எழுபத்தோரு கம்பெனிகள் திவாலா இருக்குது. இப்படி அடுத்து அடுத்து திவாலாச்சுன்னா அந்த நாடு எப்படி உருப்படும்? அதனால ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு பனிரெண்டு சதவீதம் கம்பெனிகள் திவாலாவர்த்து அதிகரித்திருக்கிறது. குறிப்பா சில கம்பெனியுடைய பெயரை சொல்றோம் பாருங்க. ஃபேர் எவர் டுவெண்ட்டி ஒன் கம்பெனி, ஜோன்ஸ் அந்த கம்பெனி, ரிட்டைர்டு எய்டு அந்த கம்பெனி, பார்ட்டி சிட்டி கிளையர்ஸ், இந்த கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக திவாலா இருக்குது. இதுல ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், அமெரிக்காவில உள்ளூர் மக்களுக்கு தான் நாற்பத்தாறு சதவீதம் பேருக்கு வேலை வழங்கணும். இப்ப இந்த மாதிரி பெரு நிறுவனங்களும் அதை சார்ந்திருக்கக்கூடிய குறு நிறுவனங்களும் சிறு நிறுவனங்களும் நஷ்டமடைகின்ற பொழுதோ அல்லது பாதிப்படைகின்ற பொழுதோ அல்லது திவாலாகின்ற பொழுதோ வேலை வாய்ப்பு இருக்குமா? உற்பத்தி பெருகுமா? விற்பனை அதிகரிக்குமா? விற்பனை அதிகரிக்குமா? இல்ல விற்பனை ஆவதுக்கு பொருளே இல்லாம தட்டுப்பாடு ஏற்படுமா? அதனால தான் அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்தது, குறிப்பா பெரு நிறுவனங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இரும்பு, அலுமினியம், துத்தநாகம் இது போல தொழில் சார்ந்த நிறுவனங்கள் வந்து எழுபது திவாலா இருக்குது இந்த வருஷம் மட்டும். நுகர்பொருட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கடை வச்சிருப்பாங்க இல்லையா, மால்கள், அந்த மாதிரியான பெரிய பெரிய மால்கள் வந்து அறுபத்தி ஒன்னு திவாலா இருக்குதுங்க.
அது மட்டும் இல்ல, சுகாதாரம் அந்த துறையை சார்ந்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு பெரு நிறுவனங்கள் திவால் ஆயிருக்குது. அப்புறம் நுகர்வோர் சேவை அது இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா விழுந்து போயிருக்கிறது. மென்பொருள், அமெரிக்கா என்றாலே சாப்ட்வேர் தான். ஆனா ஒரு உண்மையை சொல்ல போறோம் பாருங்க, உலகத்திலேயே வந்து அதிகமான மென்பொருள் நிறுவனங்கள் எதை நோக்கி வருதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவை நோக்கி வருது. அதே மாதிரி சீனாவை மிஞ்சி நாம செல்போன் தயாரிப்புல முன்னணிக்கு வந்துட்டோம். ஏற்றுமதியா இருந்தாலும் சரி, உள்ளூர் விற்பனையா இருந்தாலும் சரி, அதிக அளவு செல்போனை நாம தான் உற்பத்தி செய்கின்றோம். இப்படி தொழில் கேந்திரமாக இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கின்ற போது பொருளாதாரத்தினுடைய அடிநாதம், உலகத்தின் பெரிய அண்ணன், அசைக்க முடியாத பொருளாதாரம், நம்பணும் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுகின்ற அமெரிக்காவில கூட இந்த ஒரு வருடத்துல பெரும் மென்பொருள் நிறுவனங்கள் இருபத்தி ஒன்னு திவாலா இருக்குது. ரெண்டாவது நிதி சார்ந்த நிறுவனங்கள் பதிமூணு திவாலா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, சிறு குறு நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் பதினோரு சதவீதம் திவாலா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்ல, இந்த உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கினதுக்கு பிறகும், அதை தாண்டி நான் போய் சமரசம் பண்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும், அதை தாண்டி அமெரிக்கா கிட்ட இருந்து ஏகப்பட்ட பொருளை இறக்குமதி பண்றீங்க, ஆனா நாங்க உங்ககிட்ட இருந்து பொருள் இறக்குமதி பண்ணா நீங்க தாறுமாறா வந்து பாத்தீங்கன்னா வரி போடுறீங்க அப்படின்னு ட்ரம்ப் வரி போட்ட பிறகு என்னாச்சுன்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தோரு சதவீதம் கம்பெனிகள் திவாலா வருது, அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு நாட்டினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி யாரால அமையும்? இளைஞர்களால தான் அமையும். அதனால தான் நீங்கள் வருங்கால தூண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவில இருபதுல இருந்து இருபத்தி நாலு வயது கொண்ட இளைஞர்களுக்கு எட்டு சதவீதம் வேலையே கிடைப்பது கிடையாது. அமெரிக்கா விட்டு வெளிநாட்டுக்கு போலாமா அப்படின்னு மக்கள் அலைகின்றார்களாம். மொத்தத்துல அமெரிக்காவை நோக்கி தான் நாம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இந்தியரும் நினைப்பாங்க. ஆனா அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க இந்த அமெரிக்கா விட்டே போறோம்டா சாமி, எங்களுக்கு எந்த விதமான வேலையும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு எட்டு சதவீதம் சென்ற மாதத்தை விட இந்த மாதம் கூடுதலான வேலை வாய்ப்பும் கிடைக்கல, வேலை இழப்பும் நடந்திருக்கிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா அழிந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு இடையில இந்தியாவுக்கான சீன தூதர் சூ பொய் ஓங் அவர் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காக்காரன் ரவுடி மாதிரி நடந்துக்கிறாயா, அவனை அடக்க வேண்டும் என்றால் நாங்க இந்தியாவுடன் இருப்பதுதான் சரியானதாக இருக்கும். எங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியவர்கள் வந்து உங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்ரமணியம் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்தாரு. அவர் என்ன கோரிக்கை வச்சாரோ அந்த கோரிக்கையை நாங்க நிறைவேற்றுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவை இந்தியாவுக்காக திறந்து விடுறோம் அப்படின்னுட்டு நம்ம ஏற்கனவே இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டோம். மென்பொருள்ல இருந்து பயோமெடிசின் வரைக்கும் சீனாக்காரன் திறந்து விட்டுருக்கான் இந்தியாவுக்கு. இந்த தருணத்துல இந்தியாவுடன் நாம இல்லைன்னு வச்சுங்களேன், வேற யார் இருப்பாங்க அப்படின்னு அமெரிக்காவை ரவுடி என்று கலாய்த்து தள்ளி இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பெரிய நாடுகள் அத்தனையும் வந்து தன்னுடைய சொந்த பணத்துல வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால டாலருடைய பயன்பாட்டை குறைச்சிக்கிறாங்க இவங்க. இப்படி டாலர் பயன்பாடு குறைஞ்சு போச்சுன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரமே அழிவை நோக்கி போகும். அமெரிக்கா இன்றைக்கும் பெரிய சக்தியாகவும் பெரிய பொருளாதார நாடா இருப்பது டாலரை அச்சடிச்சு அச்சடிச்சு உலக நாடுகளுக்கு கொடுத்துட்டு இருக்குது தான். ஆனா அவன் மட்டும் இந்த டாலர் பயன்பாட்டிலிருந்து விலகினான்னு வச்சுக்கோங்க, அந்த நாடு சுக்குநூறா உடையும், திவாலாகும். அதனால டாலர் பயன்பாட்டை எந்த நாடெல்லாம் குறைக்குதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் தாறுமாறா வந்து பாத்தீங்கன்னா வரியை உயர்த்திக்கிட்டே இருக்கிறான். இப்படி இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி போட்டதுக்கே காரணம் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியா, சைனா, பிரேசிலு, அப்புறம் சவுதி அரேபியா, இந்த மாதிரி நாடுகள் அத்தனையும் தன்னுடைய சொந்த பணத்துல அப்படியே வியாபாரம் பார்ப்பதனால உள்ளார்ந்து ஆய்ந்து பார்க்கறான் நம்ம அமெரிக்காக்காரன். இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுவடையாத முன்பாக எல்லா நாடுகளும் டாலரை போட்டி போட்டு வாங்கி சேமித்து வச்சாங்க. ஆனா இன்னைக்கு டாலரை வாங்குறத அப்படியே விட்டு போட்டாங்களே. சோ அப்ப இந்த நாடு என்ன ஆகுறது? ஏன்னா பணத்தை வச்சுதான் பொருளாதாரம் அமெரிக்காவில். அது இல்லைன்னா சோலி முடிஞ்சது இல்லையா? இன்னைக்கு வர்த்தகமா இருந்தாலும் சரி, உற்பத்தி ஆகின்ற பொருளா இருந்தாலும் சரி, அமெரிக்காவை நோக்கி இந்த நாடுகளால் நகர்த்த முடியாது. அந்த அளவுக்கு வரி போட்டிருக்காங்க. அப்போ உற்பத்தியான பொருட்கள் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தான் வித்தாகணும். அப்படி பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உற்பத்தியான பொருட்களை வாங்குகின்ற பொழுது அமெரிக்கா டாலரை பயன்படுத்தி நாம ஏன்டா வியாபாரம் பார்க்கணும், தாறுமாறா வரி போடுவான், ஆனா அவன் பணத்தை வச்சு வியாபாரம் பார்க்கணுமா அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால டாலர் பயன்பாடு குறைகிறது. டாலரை மீண்டும் இவங்க எல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் அழுத்தம் கொடுக்கிறான் ட்ரம்ப். ஆனா என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் அவன் நாடு திவாலாகி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த கம்பெனிகள் திவாலாவதுனால அந்த நாடே அழிந்து கொண்டு வருது. அதை பற்றியெல்லாம் சிந்திக்கவே இல்லை. சோ ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த வரி விதிப்பிலிருந்து முதல்ல விலகி நிற்க வேண்டும். இன்னைக்கு ஒரு நாடு இன்னொரு நாடு தன்னை தற்காத்துக் கொள்வதும் சர்வே ஆவதுதான் கஷ்டமான சூழ்நிலையா இருக்குது. அதனால வாங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசி எல்லோரும் சமரசமா விட்டு கொடுத்து வர்த்தகம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நகராம, நான் யார் தெரியுமா, நான் வரி விதிச்சுன்னா உன்னால எங்கேயுமே போக முடியாது தெரியுமா அப்படின்னு ட்ரம்ப் அடாவடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பிரிக்ஸ் நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான நட்பு நாடுகளை தேடுகின்றார்கள். நட்பு நாடுகளுடன் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரேடிங் அக்ரிமெண்ட் என்று சொல்லிட்டு வரி இல்லாத வர்த்தகம் என்று புதிய முறையை நோக்கி நகர்கின்றார்கள். நம்ம கூட வந்து மூணு வருஷம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு பிரிட்டனுடன் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரேடிங் அக்ரிமெண்ட்டை போட்டோம். இப்படி அமெரிக்காவுக்கு மாற்று என்னவெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் கையில் எடுக்கிறாங்க. அதனால தான் சைனா கூட வந்து பாருங்க அமெரிக்காவை கடிந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்தியா ஏன் இப்ப அமெரிக்காவை எதிர்க்க மாட்டீங்க, நாங்க தான் உங்களுக்கு உறுதுணையா இருந்துடுறோம்னு சொல்றோமே, எல்லா விதத்தையும் நாங்க தரோம்னு சொல்றோமே, இப்ப சீனாவை நம்புங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனாக்காரன் எல்லாவற்றையும் திறந்து விட்டு வெளிப்படையாக இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். நம்மளுக்கு எல்லை பிரச்சனை இருப்பதனால கொஞ்சம் சீனாவை நம்மளால நம்ப முடியல. அதனாலதான் அமெரிக்காவை துணிச்சலாக நம்மளால எதிர்க்க முடியல. ஆனா அமெரிக்காக்காரனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாகிஸ்தானை பிளே கார்டை வச்சுக்கிட்டு பாகிஸ்தானை வளர்த்து விடுறது, பாகிஸ்தானுக்கு தேவையானவற்றை செய்யறது, அதன் மூலமாக சீனாவுக்கு ஒரு நெருக்கடி, நிரந்தர நண்பனா இருந்தவனை அமெரிக்காக்காரன் அபகரிக்க பாக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஒண்ணுமே இல்லாத நாடுக்கு சீனாவும் பாகிஸ்தானுக்கு வாரி தர வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு இருக்கிறது. பாகிஸ்தான் என்ன கேட்டாலும் தரேன், என்ன கேட்டாலும் தரேன் அப்படின்னு தன்னிச்சையா போய் பாகிஸ்தானுடன் வந்து சீனா உறவாட வேண்டியதா இருக்கிறது. ஏன் உறவாடுறான் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவை கவுண்டர் பண்ணும் சீனாவுக்கு, அதனால பாகிஸ்தான் அவனுக்கு தேவை. அதனால பாகிஸ்தான் இடத்துல போய் மண்டியிடுவதை விட ஏன் நம்ம இந்தியா கிட்டே வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சீனாவுடைய எண்ணம் அமெரிக்காவுக்கு எதிராக மாறி இந்தியாவுடன் நட்பு பாராட்ட சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, நம்ம சுற்றி இருக்கின்ற நாடுகளை நட்பா வச்சுக்கிட்டா போதும் அமெரிக்காவை எதிர்த்துலாம் அப்படின்னு சீனாக்காரன் நம்புறான். அதனால தான் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தான்காரங்களும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க எல்லையில. அவன் நாட்டிலிருந்து பயங்கரவாதி என் நாட்டுக்கு அனுப்புறான், என் நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாதி ஆப்கானிஸ்தான்காரன், அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதி பாகிஸ்தான்காரன். இப்படி எங்க நாட்டை அழிப்பதற்கு பரஸ்பரம் ரெண்டு நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இவன் தான் காரணம் அவன் தான் காரணம் என்று குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ டேய் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் நண்பனாக்குன்ற முயற்சியில சீனா வேற இறங்கி இருக்கிறது. சோ இப்படி பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் ஒற்றுமையடைந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்தியாவுக்கு சர்வதேச அளவுல ஒரு சிக்கல். ஒண்ணு, இந்தியா வந்து எனக்கு நட்பா இருக்கணும், இல்லைன்னா இந்தியாவுக்கு நட்பா யாருக்காங்க பாரு அவங்களையும் எனக்கு நட்பாக மாத்த போறேன்னு சொல்லிவிட்டு சீனாக்காரன் களத்துல இறங்குறான். இதுக்கெல்லாம் காரணம் அமெரிக்காவுடைய அடாவடித்தனம் தான். இந்தியா அமெரிக்காவையும் ஜாக்கிரதையா கையாளுகிறது, கூடவே வந்து சீனாவையும் ஜாக்கிரதையா கையாளுகிறது. ஆஃபர் தருகின்றானே என்பதற்காக சீனாவை ஓடி போய் இந்தியா அதிரடியாக ஆதரித்து விடவும் இல்லை. ஆனா நெருக்கடி தருகின்றானே என்பதற்காக அமெரிக்காவை இந்தியா எதிர்க்கவும் இல்லை. சோ அமெரிக்கா அழிந்து வருகிறதுன்றதுக்கான புள்ளி விவரத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, வரிகளை திரும்ப பெறுகின்றாரா இல்லையா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.